வணக்கம் நேர்கி நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு என்னன்னு சுக்ரனுடைய பயிற்சி சுக்ரன் என்ற கிரகத்தினுடைய பயிற்சியின் மூலமாக ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு நல்ல பலன்களை தான் இன்னைக்கு போறோம் எப்போதுமே சுக்ரன் பயிற்சி ஒரு மாத காலத்திற்கு மட்டும்தான் இருக்கும் இந்த மாதத்துல நடக்கின்ற அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்ரன் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு உச்சம் பெற்ற சுக்ரனா போறாரு உச்சம் பெற போறாரு மீன ராசியில சுக்கிரன் பகவான் உச்சம் பெறும்போது என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாற்றங்கள் நீங்க செஞ்சுக்கலாம் அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த சுக்ரன் இருக்கக்கூடிய அந்த மீன ராசி பார்த்தீங்கன்னா குருவினுடைய இடம் இந்த குருவினுடைய இடத்துலயே சுக்கரனும் அடுத்து சுக்ரனுடைய இடமான அந்த ரிஷப ராசியில அந்த குருவும் இருக்கிறாரு இந்த நான்கு மாத காலகட்டத்துல இந்த நான்கு மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனையும் ஆகக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா குருனுடைய வீட்டுல சுக்கரன் சுக்ரனுடைய வீட்டுல அந்த குருன்னு இருக்கிறதுனால பரிவர்த்தனையும் இந்த காலகட்டத்துல வேலை செய்யும் இந்த மீன ராசியில சனியும் பயிற்சி ஆகிறார் கார ராகு பகவானும் இருக்கிறார் சுக்ரனும் இருக்கிறார் இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து என்ன பலன்களை கொடுக்க போகுது இந்த சுக்கரனுடைய சேர்ந்து அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு பதிவுகளையும் பார்க்க போறோம் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துடும் துலாம் ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதியே சுக்கரன் உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கரன் உச்சமாகக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த நான்கு மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக பெரிய அளவு வேலையில நிறைய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் யாருக்கு இந்த துலாம் ராசி அன்பர்கள்ல யாருக்கு நிறைய ஒரு சேஞ்சஸ் வரக்கூடிய ஒரு நேரம்னா வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு வேலையில வருமானத்தை எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போறவங்களுக்கு இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த உச்சம் பெற்ற சுக்கரன் மிகப்பெரிய அளவுல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல அந்த குருவாகப்பட்டவர் இருக்கிறார் உங்களுடைய அஷ்டமாதிபதியும் அந்த சுக்கிரன் குருவும் சுக்ரனும் பரிவர்த்தனை ஆகிறதுனால குரு தன்னுடைய வலுவை இழக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல அந்த மிக பெரிய அளவுல நீங்க இழந்த இழப்புகளை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது வருகின்ற அந்த ஜனவரி மாதம் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மே மாதம் முப்பதாம் தேதி வரை இந்த பயிற்சி இருக்கிறதுனால இருக்கிறதுனால உச்சம் பெற்று இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல இந்த துலாம் ராசி அன்பர்கள் மிக பெரிய அளவுல திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா எதுலையுமே பாத்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் தன்னுடைய தொழிலையும் சரி வேலையிலையும் சரி குடும்பத்திலையும் சரி ஒரு திட்டமிடுதலோட எப்போதுமே இருப்பீங்க தன்னுடைய திட்டத்துல ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்துருச்சு ஏதாவது ஒரு குறைபாடுகள் வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி சீர் செய்து கொண்டு வரணும் அப்படின்றதுல ஒரு முனைப்பாக இருக்கக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள் அதே ஒரு திட்டமிடுதலை இப்போ இந்த நான்கு மாதத்துல மிக அருமையாக செயல்படுத்துங்க இந்த துலாம் ராசி என்பர்கள் மிக பெரிய அளவுல நீங்க வெற்றியை ஈட்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்ற அந்த சுக்கரன் உங்களுக்கு என்ன செய்ய போறார் அப்படின்னா வருமானத்தை அதாவது வேலையில இருக்கக்கூடிய வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் ருணரோக சத்ருஸ்தானத்துல அந்த சுக்கரன் உச்சம் பெறார் அப்படி இருக்கும் போது உங்களுடைய உங்களுடைய பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் எல்லாருமே உங்களை பார்த்து நடுங்குவதற்கு ஒரு நேரம் ஏன்னா ராகு இருக்கிறதுனால ஏற்கனவே ஒரு எழுபது சதவீதம் பலம் பொருந்து இருக்கிறீங்க இப்போ உங்களுடைய ராசி அதிபதியே அங்க சுக்கரன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால ஆறாம் இடத்துல மிகவும் பலம் வாய்ந்த ஒரு நபராக தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய நான்கு மாதத்துல இருக்க போறீங்க அதாவது ஒரு ரேஸ் ஓடும் போது எந்த அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருந்தாதான் அந்த இடத்துல நம்ம ஜெயிக்க முடியும் அதே மாதிரிதான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் இப்போ நீங்க பயணிச்சிட்டு இருக்கிறது ஒரு பந்தயம் மாதிரிதான் ஒரு ரேஸ் வாழ்க்கைன்ற ஒரு பந்தயத்துல ஒரு முன்னோக்கி நகர்ந்துகிட்டே இருக்கிறீங்க யாருமே நம்மள முந்திரக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்துல இருக்கிறீங்க அதற்குண்டான ஒரு தருணமாக தான் இன்னும் நீங்க மேலும் மேலும் உங்களுடைய திறமைகளையும் எஃபர்ட்ஸையும் போட போட இந்த துலாம் ராசி என்பர்கள் அந்த வெற்றின்றத உச்சத்தை எடு தொடுவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு வேலை எல்லாம் இழந்தவர்களுக்கு மிக அற்புதமான தருணம் இந்த தருணம் வேலை யார் யாருக்கெல்லாம் இழந்தீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த பிப்ரவரி இருந்து கண்டிப்பாக நூறு சதவீதமாக அந்த வேலை மாற்றங்கள்ல ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்க போகுது இந்த வாய்ப்புகள் மூலமாக அதிகமான ஒரு வருமானங்கள் கண்டிப்பாக இந்த சுக்கரன் நான்கு மாதம் காலகட்டம் இருக்கிறதுனால உங்க சுய ஜாதகத்துல எப்படி இருந்தாலும் இவர் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சொந்தமா தொழில் தொடங்கணும் இல்ல சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கடன் தொகையெல்லாம் வருவதற்கு உண்டான அதாவது அரசாங்கம் மூலம் வரக்கூடிய எல்லா உதவி நலன்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது லோன் எல்லாம் கிடைக்கிறதுக்கு அப்ரூவல் ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் யார் யாரெல்லாம் நீங்க வெளிநாடு போறதுக்கு விசாக்கெல்லாம் அப்ளை பண்ணிருக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த டயத்துல இன்டர்வியூ விசா இன்டர்வியூ அதெல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நாங்க வேலை இடமாற்றம் செய்யலாமா ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த வேலையில எங்களுக்கு சின்னதா மன கசப்புகள் இருக்கு இப்ப நாங்க இடமாற்றம் செய்யலாமா அப்படின்னா வேண்டாம் உங்களுக்கு உண்டான இடமாற்றங்கள் தேவை இல்லை ஏன்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்கு ஆறாம் அந்த சுக்கரன் உச்சம் பெறதுனால உங்களுடைய வேலையில ஏற்கனவே ஏற்பட்ட கசப்புகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு இருக்கு கொஞ்சம் பொறுமையா போங்க போயிட்டீங்க அப்படின்னா இந்த மாசத்துல உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் நீங்க பார்க்கக்கூடிய அலுவலகத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா துலாம் ராசி அன்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்களாக ஒரே நிலையான ஒரு உத்தியோகத்துல இல்லாம மாறிக்கிட்டே இருக்கிறீங்க இன்னும் மாற மாற உங்களுக்கு பிரச்சனைகள் தான் அதிகமாயிட்டே இருக்குமே ஒழிய நீங்க இந்த இடத்துல இருந்து மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை தேவையே இல்லை யாராவது சுச்சுவேஷன் காரணமாக என்னுடைய குடும்பம் அங்க பிரிஞ்சு இருக்கிறாங்க நான் அங்க போலான்னு நினைக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கோங்க நீங்க வேலையை இடமாற்றம் பண்றது நல்லதா கெட்டதா அப்படின்ற மாதிரியான ஒரு நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு தெரிய வரும் புதுசா ஏதாவது தொழில் தொடங்கணும் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பார்ட்னர்ஷிப்ல தொழில் தொடங்கணும் ஆரம்பிக்கிறீங்கன்னா தாராளமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு யாராவது லேடிஸ் வந்து ஆரி ஒர்க்கர்ஸ் ஷாப்பு இல்லை பியூட்டி பார்லர் உத்தியோகம் இந்த மாதிரிலாம் அழகு சாதனங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு தொழிலை யாராவது தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்குது அதுல சின்ன விரயங்கள் ஏற்படுவதற்கும் ஏன்னா உங்களுக்கு அந்த உச்சம் பெற்ற சுக்கரன் பனிரெண்டாம் இடமான தொடங்குவதன் மூலமாக சின்ன சின்ன ஒரு ஒரு விரயங்கள் உண்டான வாய்ப்புகள் அதிகரிக்க கூடும் சில இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில ஒரு நல்ல உயர்வு வருது தொழிலே ஒரு லாபம் வருதுன்னா அந்த லாபமாகப்பட்டது புதிதா புதிதாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் புதிதா ஒரு வீடு வாங்குறதோ இல்ல ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் குடுக்கிறதுக்கு உண்டான ஒரு விரயங்களாக சுப விரயங்களாக ஆகுவதற்கு மாறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இந்த நான்கு மாதத்துல இருக்கு திருமணத்திற்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னா திருமணத்துக்கு ட்ரை பண்ணுங்க வேண்டாம் சொல்லல ஆனா அதற்கு உண்டான ஒரு பெரிய பெரிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வரும் அப்படின்றது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கிடைக்காது ஏன்னா ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறதுனால இந்த காலகட்டம் திருமணத்திற்கு உங்களுக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணாது திருமணத்துல ஏதாவது ஒரு உங்களுக்கு ஒரு கசப்புணர்வுகள் இருந்துகிட்டே தான் இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பட் உங்களுக்கு நேரம் காலம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு சுய ஜாதகம் திருமணத்திற்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை தேடி நீங்க பயணிக்கலாம் இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த காலகட்டம் மிக பெரிய அளவுல உங்களுக்கு வருமான வளர்ச்சி இருக்கு அங்க புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கு அங்க இருக்கக்கூடிய வேலையே விடணும் அப்படின்னு வங்க தயவு செய்து அதெல்லாம் செய்யவே வேண்டாம் ஏன்னா இருக்கக்கூடிய வேலையை நீங்க இந்த காப்பாத்தது வெளிநாட்டுல இழப்புகளை இழந்து கஷ்டப்பட்டுட்டீங்க இன்னும் கொஞ்ச கால கட்டத்துக்கு நீங்க ஒரு சின்ன ஒரு சூழ்நிலை மாற்றங்களை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துகிட்டீங்க அப்படின்னாலே அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வுகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு உண்டான தெய்வ பலத்தை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து பெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்